தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்தொன்பது, இறை வசனங்கள் ஒன்று முதல் பத்து முடிய. இயேசு எரிகோவிற்கு சென்று அந்த நகர் வழியே போய்க் கொண்டிருந்தார். அங்கு சக்கேயு என்னும் பெயருடைய செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவர். இயேசு யார் என்று அவர் பார்க்க விரும்பினார். மக்கள் திரளாய் கூடியிருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சக்கேயு குள்ளையாயிருந்தார். அவர் முன்னே ஓடிப்போய் அவரை பார்ப்பதற்காக ஒரு காட்டு அத்தி மரத்தில் மீது ஏறிக்கொண்டார். இயேசு அவ்வழியேதான் வரவிருந்தார். இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடன் அண்ணாந்து பார்த்து அவரிடம், சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றார். அவர் விரைவாய் இறங்கி வந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். இதை கண்ட யாவரும், பாவிகளிடம் தங்கப் போகிறாரே இவர் என்று முணுமுணுத்தனர். சக்கேயு எழுந்து நின்று, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகின்றேன். எவர் மீதாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் நான் அதை நான்கு மடங்கு திருப்பிக் கொடுத்து விடுகின்றேன் என்று அவரிடம் கூறினார். இயேசு அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஏனெனில் எவர் இவரும் ஆபிரகாமின் மகனே. இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கின்றார் என்று சொன்னார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. மூவொரு இறைவனே, உம்மை காண ஏங்கிய சக்கேயுவைப் போல நாங்களும் உம்மை தேடுகின்றோம். எங்கள் வாழ்வில் நீர் வரும்பொழுது அன்பும் கருணையும் நிறைந்திருக்கும். எங்கள் பாவங்களை மன்னித்து உமது தெய்வீக ஒளியில் எங்களை நடத்தி அருளும். இன்று எங்கள் இல்லத்திற்கு உங்கள் மீட்பு வரட்டும். எங்களை உமது கல்வாரி இரத்தத்தினால் கழுவி அருளும். பரிசுத்த ஆவியால் நிரப்பி அருளும் ஆண்டவரே. ஆமேன்.